தென் மாவட்டங்களில் பருவமழை தவறி பெய்த கனமழையால் ராமநாதபுரத்தில் பல்லாயிரம் ஏக்கர் நெல் மற்றும் மிளகாய் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வைகை பாசன விவசாய சங்க தலைவர் பாக்கியநாதனுடன் எமது செய்தியாளர் குமார் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தவறி பெய்ததால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல், மிளகாய் விவசாயம் கடுமையாக பாதிப்படைந்துள்ளது. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் கமுதி, கடலாடி, முதுகுளத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாய நெல் பயிர்கள் அனைத்தும் மழை நீரில் சேதமடைந்ததால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களுக்கு உடனடியாக மத்திய மாநில அரசுகள் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்கள். தற்பொழுது நாம் இருக்கக்கூடிய பகுதி தேரூர்வழி பகுதி, தாளியரந்தல், மட்டியரந்தல் ஆகிய பகுதிகளில் தற்பொழுது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். விவசாயிகள் சங்கத்தினுடைய, அதாவது தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தினுடைய தலைவர் பாக்கியநாதன் அவர்கள் நம்ம எடுத்திருக்கிறார். இது குறித்து அவர்கள் கேட்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த பருவம் தவறி பெய்த மழையால் என்னென்ன பாதிப்புகள் இருக்கு?
ராமநாதபுரம் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை பருவம் தவறி இப்போ தற்போது பெய்திருக்கிறது. இந்த மழையினால நேரடி நெல் விதைப்பு மூலமாகவும் நேரடி விதைப்பு மிளகாய் மூலமாகவும் விவசாயம் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே கடந்த ஆண்டுகளில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1.37 லட்சம் ஹெக்டேர்ல நெல் விவசாயம் செஞ்சிருக்காங்க. 13,500 ஹெக்டேர்ல மிளகாய் விவசாயம் செஞ்சிருக்காங்க. கடந்த ஆண்டு பெய்த அதீத கனமழை மற்றும் பருவம் தவறி பெய்த மழைக்கு தமிழ்நாடு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் மிளகாய் மண்டலமும் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கும் இதுவரைக்கும் அவங்களுக்கான நிவாரண தொகையோ அல்லது இன்சூரன்ஸ் தொகையோ முழுமையாக இங்க பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கல. இந்த சூழ்நிலையில தற்போது வழக்கத்துக்கு மாறாக ராமநாதபுரம் மாவட்டத்துல 2 நாட்கள்ல வடகிழக்கு பருவமழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி தீர்த்திருக்கிறது. வயல்வெளி எங்கும் நீர்நிலைகள் நிரம்பி இருக்கிறது. மிளகாய் விவசாயம் அடியோடு அழிந்து விட்டது. மிளகாய் விவசாயம் முற்றிலும் தண்ணீரிலே மிதக்கிறது. மிளகாய் விவசாயம் 12,000 ஹெக்டேரும் நெல் விவசாயம் 68,000 ஹெக்டேரும் தண்ணீரில் மிதக்கிறது. இதற்கு மாவட்ட நிதி அதிகாரிகளோ மாநில துறையினுடைய அதிகாரிகளோ இதுவரைக்கும் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கள ஆய்வு நேரடியாக மேற்கொள்ளவில்லை. எனவே இனியும் காலதாமதமின்றி தமிழக அரசும் மத்திய அரசும் மிளகாய் மண்டலமும் இன்சூரன்ஸ் கம்பெனியிலும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உடனடியாக நேரடியாக ஆய்வு செய்து நிவாரணத் தொகை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்ப ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு கண்மாய்களில் மழைநீர் உடைப்பு ஏற்பட்டு விவசாய பயிர்களை வந்து தண்ணி பாஞ்சது, விவசாயம் முற்றிலும் அழிஞ்சிருக்கு. இதுவும் ஒரு காரணம் சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
முதுகுளத்தூர் வட்டத்துல தாளியரேந்தர் பகுதியில நேற்று நடந்த அந்த அதீத கனமழையால இரவு நேரங்களில கண்மாய் உடைப்பு ஏற்பட்டது. இந்த கண்மாய் உடைப்பு ஏற்பட்டதுல 100 ஏக்கர்ல மிளகாய் விவசாயமும் 150 ஏக்கர்ல நெல் விவசாயமும் முற்றிலும் அழிந்து போச்சு.
ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் வடகிழக்கு பருவமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முதுகுளத்தூர், கமுதி, கடலாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கிராம பகுதியில் உள்ள விவசாயிகள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளார்கள். தங்களுடைய விவசாயம் செய்யப்பட்ட வயல்களில் மழைநீர் புகுந்ததால் குளம் போல் காட்சியளிக்கிறது. ஆகவே மத்திய மாநில அரசுகள் மற்றும் அரசு துறையினுடைய அதிகாரிகள் கடந்த முறை பயிர் இன்சூரன்ஸ் செய்ததை தற்பொழுது கணக்கில் எடுத்துக்கொண்டு அந்த பயிர் இன்சூரன்ஸ் தொகையை தற்பொழுது இந்த ஆண்டு முழுமையாக அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே விவசாயிகளுடைய கோரிக்கையாக உள்ளது. தாளியரந்தல் பகுதியிலிருந்து குமார், நியூஸ் 7 தமிழ், ராமநாதபுரம்.